கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறேன். இந்த ஐயா வந்து எல்லாருக்குமே தெரியும், சிதம்பரநாத பிள்ளை ஐயா, சிதம்பரநாதன்.
சிதம்பரநாதன், கதிரவேலு பிள்ளை சிதம்பரநாதன்.
ஆஹ் எல்லாருக்கும் மொன்றியலில் தெரிஞ்சிருக்கணும். என்னென்னா நிறைய தமிழ் மக்களுக்காக நிறைய அஹ், தன்னுடைய சின்ன காலங்களில் இருந்து நிறைய சேவைகளை செய்திருக்கிற ஒருவர் தான். அஹ், அவரோடையே நாங்கள் நேராக பேசிக்கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். சரி அப்பா, இன்றைக்கு வந்து உங்களுக்கு நூற்றி நாலாவது பிறந்த நாள், சரியா?
ஓ
எத்தனையாவது பிறந்த நாள்?
ஓ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அஹ், எத்தனையாவது பிறந்த நாள்?
நூற்றி நாலு.
நூற்றி நாலு. சரி, இவருடைய வயது அஹ், கண்டிப்பாக நினைத்து பார்க்க முடியாத ஒரு அஹ், தருணம். அஹ், உண்மையிலேயே வாழ்க்கையில அஹ், சந்தோஷம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு நூறு வயது, நூறாண்டு காலம் வாழ்க என்று சொல்லி பாடலே நூறு வயது மட்டும்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி நூற்றி நான்கு வயதிலே நேற்று ஆரம்பித்து சிறப்பாக பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறீங்க. அஹ், சொல்லுங்கள், எப்படி இருக்கிறது இந்த நூற்றி நாலு வயது?
இப்போ வந்து துவக்கி இருக்கு.
ஆ, தொடங்கி இருக்குது. அப்ப என்ன சாப்பிட்டு நீங்க?
சாப்பிட்டான்.
ம், என்ன விருப்பம்?
சாப்பிடுவேன்.
ஆ,
அதிகம் சாப்பிட இல்லாது,
அதிகம் சாப்பிட இயலாது. ஆஹா. சாமியெல்லாம் கும்பிட்டு நீங்களா? ம், கட்டாயம்.
அது கட்டாயம்.
ஆ,
இதுதான்
யார்? முருகப்பெருமான். ஆ,
பிள்ளையாரை முருகனை
ம், பிள்ளையாரும் முருகனும் ஒவ்வொரு நாளும் கும்பிடுற நீங்களா?
ஓ வந்து அது பிறகு ஆஞ்சநேயர்,
ம். ஆஞ்சநேயர். ஓகே. ம்.
மற்ற தெய்வங்களையும் கும்பிடுறான்.
ஆ, கும்பிடுற நீங்கள். ம். நீங்கள் கண்டிப்பாக வாழ்த்துவதற்கு வயதில்லை. உங்களுடைய ஆசிகள் எங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கணும். ரொம்ப சந்தோஷம் இந்த நாள் நாங்கள் வந்து நேரடியாக உங்களை பார்த்தது. உங்களுடைய அன்பு மகன் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். இந்த மாதிரி அப்பா அம்மார்களை பார்த்து கொள்வது இந்த காலத்திலே அஹ், பெரிய ஒரு பெரிய ஒரு விடயம். அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது உங்களை பார்த்தது. என்ன சொல்ல ஆசைப்படுகின்றீர்கள்?
நான் இந்த மனுஷியோட இருபத்தி ஏழு வருஷம் தான் இருந்தான்.
ஆஹா, உங்களுடைய துணைவியாரோடு இருபத்தி ஆறு வருடம் இருந்திருக்கின்றீர்கள்.
இருபத்தாறு.
ம்.
அவ போய் இப்போ நாற்பத்தெட்டு வருஷமாச்சு.
ஓ, நாற்பத்தி எட்டு வருஷம் காலம் தனிமையிலே அஹ், இருந்திருக்கின்றீர்கள். அஹ், அப்ப சாப்பாடு எல்லாம் யார் செய்தாரது?
கடையில் வேண்டி சாப்பிட்டோம்.
கடையில வேண்டி சாப்பிட்றீங்களா? மகன் சாப்பாடெல்லாம் செய்து தருவாரே கொண்டு வந்து?
அப்போ யாழ்ப்பாணத்தில் இல்லை.
ஆ, முதல் யாழ்ப்பாணத்தில் இருந்தவர். Okay okay.